ஒரு அழகான கிராமத்துல வரதராஜன் சுந்தர்னு ரெண்டு வியாபாரிங்க இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல வியாபாரிங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் கூட. யாரையும் ஏமாத்தாம அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஒவ்வொரு நாளும் சாயந்தர நேரத்துல நாம இப்படி சந்திச்சு பேசிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு வரதராஜா.
<laughs> ஆமா சுந்தரம், நம்ம ரெண்டு பேரும் எதிர் எதிரில கடை வச்சிருந்தாலும் எந்தவித போட்டியும் பொறாமையும் இல்லாம நல்லபடியா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நட்பு எப்பவும் இப்படியே இருக்கணும் சுந்தரம்.
ஆமா, நீ எவ்வளவு வியாபாரம் பண்ணி எவ்வளவு லாபம் சம்பாதிச்சாலும் இடையில என்னோட வியாபாரத்துக்கு நீ உதவி செய்யற. உன்ன மாதிரி நண்பன் கிடைக்கிறது என்னோட அதிர்ஷ்டம். நம்ம நட்பு எப்பவும் இப்படியே தொடரணும்.
ம், என் பையன் பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு மகாராஜா கிட்ட ஆலோசனை குழுவுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆமா, உன் பையன் என்ன படிச்சிருக்கான்? இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்? எங்க வேலையில இருக்கான்?
அவனுக்கு சரியா படிப்பு ஏறல. இப்போ அவன் தலைநகர்ல இருக்கிற அவனோட தாய் மாமா வீட்டுல தான் தங்கி இருக்கான். அங்க ஏதோ துணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இங்க வந்து நம்ம வியாபாரத்தை பாத்துக்கடான்னு எத்தனை தடவை கூப்பிட்டாலும் நம்ம ஊருக்கு வர்றதுக்கே இஷ்டப்பட மாட்டேங்கிறான். நானும் நிறைய தடவை தொடர்ந்து கூப்பிட்டு பார்த்துட்டு ஓஞ்சு போயிட்டேன்.
பசங்களுக்கு எப்பவுமே அவங்களுடைய சொந்த ஆசைகள்னு ஒண்ணு இருக்கும். அதை நம்மளாலெல்லாம் மாத்தவே முடியாது. என் பையன் மட்டும் என்ன, நம்ம வியாபாரத்தை பார்த்துக்கிட்டாலே நல்லா இருக்கும்ல. இதை வேணான்னுட்டு மகாராஜா அரசவையில வேலை செய்யறதை தான் அவன் விரும்புறான். சரி, நாளைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு. அரசு படைகளுக்கு பொருட்களை அனுப்பி வைக்க வேண்டியது இருக்கு.
உனக்கு அந்த ஒரு பெரிய வியாபாரம் போதும். எத்தனை தான் நாம சில்லறை வியாபாரம் பண்ணாலும் அந்த ஒரு வியாபாரத்துக்கு ஈடாகாது.
அதுக்கப்புறம் அங்கிருந்து அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில
சங்கரா, தலைநகரத்துக்கு அனுப்ப வேண்டிய சரக்குலாம் தயாரா இருக்குல்ல?
எடுத்து வச்சிட்டு இருக்கேங்க. மத்தியானத்துக்குள்ள எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு வண்டியில ஏத்திட்டு கிளம்பிடுறேன் ஐயா.
நம்ம தரமான சரக்குகளை தான் அனுப்புறோம்னு மகாராஜா நம்பிக்கிட்டு இருக்காரு. அந்த நம்பிக்கைக்கு எந்த களங்கமும் வராம பாத்துக்கோங்க.
இத நீங்க என்கிட்ட சொல்லணுமாங்க ஐயா? நான் தினமும் இந்த வேலையை தானே செஞ்சிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் நான் சரியா பண்ணிடுறேங்க ஐயா. ஐயா, இந்த சீட்ல இருக்கிற சாமானை கொஞ்சம் கட்டி தரீங்களா?
ஐயா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. எதிரில் இருக்கிற கடையில போய் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு ஐயா. தலைநகரத்துக்கு சரக்குகளை அனுப்பி வைக்க வேண்டியது இருக்கு.
என் பையனோட கல்யாணத்துக்கு உங்க கடையில தானே ஐயா சரக்கு வாங்கினேன். நான் ரொம்ப வருஷமா உங்க கடையில தான் பொருள் வாங்கிட்டு இருக்கேன். உங்க கடையில தரமா கிடைக்கிற மாதிரி வேற எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க.
உங்க பாராட்டுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. எதிரில் கடை வச்சிருக்கிறவரும் என்னுடைய நண்பர் தான். அவர் கடையிலயும் நல்ல தரமான சரக்குகள் தான் விற்கிறாரு. நீங்க தாராளமா போய் வாங்கலாம்.
இப்படி யாரோட பேச்சுக்கும் புகழுக்கும் மயங்காம இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு நல்லா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஆனது அப்புறம்
சங்கரா, இன்னும் எவ்வளவு நேரம்? இப்பவே மதியம் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வண்டியில ஏத்திட்டல. இப்ப நீ கிளம்புனாதான் சாயங்காலத்துக்குள்ள போய் சேர முடியும். சீக்கிரம் கிளம்புறதுக்கு பாரு.
ஆ, ஐயா, இன்னும் பத்து நிமிஷத்துல எல்லா வேலையும் முடிஞ்சிருங்க ஐயா. முடிஞ்ச உடனே நான் வண்டி எடுத்துட்டு போய் சரக்க தலைநகரத்துல இறக்கிட்டு வந்துடுறேன்.
நீ போறது காட்டு வழி. ரொம்ப நேரமானா அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை. காட்டு மிருகங்கள் மனுஷங்களை தாக்க வந்துரும்.
சங்கரன் எல்லா சரக்குகளையும் ஏத்திக்கிட்டு தலைநகரத்துக்கு ஒப்படைக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்காரு.
வண்டி நிறைய பெரிய தொகைகளுக்கான சரக்குகள் இருக்கு. நான் எதிர்பார்த்த மாதிரியே காட்டுக்குள்ள வந்துட்டேன். என்ன இன்னும் இவங்கள ஆளை காணோம்? எங்க தொலைஞ்சானுங்கன்னு தெரியலையே. கள்ள குடிச்சிட்டு போதையில படுத்துட்டானுங்களா? இதோ வரானுங்க போல இருக்கே. ஏண்டா இவ்வளோ நேரம்? சொன்ன நேரத்துக்கு வந்து நிக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா?
நான் சீக்கிரம் தானே வந்தேன். ஆனால் இவன் தானே ரொம்ப தாமதப்படுத்திட்டான்.
சரி, அந்த விஷயத்தை விடு. சீக்கிரம் இந்த சரக்கு எல்லாத்தையும் நம்ம பார்த்து வச்சிருக்க அந்த குகைக்கு பத்திரமா கொண்டு போங்க.
ஆனால் இவ்வளோ சரக்கையும் எடுத்துகிட்டு போய் மறைச்சி வைக்கணும்னா அதுக்கு ரொம்ப நேரம் ஆகுண்ணே. ஒன்று பண்ணுவேண்ணே, வண்டியை நேராக குகைக்கு பக்கத்துலேயே ஓட்டிகிட்டு போயிட்டு அங்கேருந்து எல்லா சரக்கையும் இறக்கி வச்சிருவேண்ணே.
ஏதோ ஒண்ணு, சீக்கிரம் வேலையை முடிங்க.
இப்படி மொத்த சரக்குகளையும் காட்டுக்குள்ள இருக்கிற ரகசிய குகைக்குள்ள வைக்கிறாங்க.
இங்க பாருங்க, என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, இந்த சரக்கு இங்க இருக்குன்னு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. இந்தாங்க, இந்த பணத்தை வச்சுக்கோங்க.
என்னண்ணே இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், எங்களுக்கு இவ்வளோ தான் காசு கொடுப்பீங்களா?
இத பாரு, இது வரைக்கும் நான் உங்களுக்கு நிறைய பணம் கொடுத்துருக்கேன். இந்த தடவை இதை வச்சு சமாளிங்க. சரக்கு மொத்தத்தையும் வித்ததுக்கு அப்புறம் மிச்ச பணத்தை அப்புறம் கொடுக்கறேன்.
போன தடவை கூட இதே தான் சொன்னீங்க. சரி, என்ன பண்ணுறது, அப்போ நாங்கள் கிளம்புறேண்ணே.
அட இருங்கப்பா, இப்படி என்ன போக சொல்றீங்களா? அந்த கம்பெடுத்து என் தலை கையின்னு நாலு அடி அடிங்க. என் உடம்புல சின்ன காயம் கூட இல்லைன்னா நான் சொல்றது பொய்ன்னு நினைச்சுக்குவாங்க. அதோ அந்த கம்பெடுத்து சீக்கிரம் அடிப்பா.
ரொம்ப பலமாக தாக்கின மாதிரி இருக்குண்ணே, ரத்தம்லாம் வருதுண்ணே.
உன் மனசுல இருக்கிற பகையெல்லாம் என் மேல காட்டின மாதிரி தெரியுது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு கூட காயம் இல்லைன்னா என்ன நம்ப மாட்டாங்க. இத பாருங்க, இப்பவும் உங்ககிட்ட சொல்றேன், ஒருவேளை என்னைக்காவது அரசு அதிகாரிங்க கிட்ட சிக்கினீங்கன்னா என் பேர் மட்டும் உங்க வாயிலிருந்து வந்துடவே கூடாது. அது ஞாபகம் இருக்கட்டும்.
அண்ணே, நாம் ஒளி வச்சிருக்கிற இடத்தெல்லாம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுண்ணே. நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க.
சங்கரன் காலி வண்டியோட வரதராஜன் கடைக்கு போய் சேர்றாரு.
என்னாச்சு சங்கரா, என்னாச்சு? இவ்ளோ சீக்கிரம் திரும்பி வந்துட்ட? உடம்புலாம் என்ன காயமா இருக்கு, என்னாச்சு?
அப்பா, என்ன என்னன்னு சொல்ல சொல்றீங்க ஐயா? மறுபடியும் நம்ம சரக்கெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க ஐயா. அவனுங்கள நான் தடுத்தேன்னு என்னை இந்த அடி அடிச்சிட்டானுங்க. இதுக்கு மேல நான் அங்க இருந்தா என்னோட உயிர் போயிடும்னு நான் ஓடி வந்துட்டேங்க ஐயா.
திரும்பவும் கொள்ளையடிச்சிட்டாங்களா? இது ரெண்டாவது தடவை. ஏன்பா இனிமே அந்த வழியா போகாத, வேற வழியா போகணும்னு நான் உங்ககிட்ட சொல்லிருக்கேன்ல, திரும்பவும் நீ அதே வழியில தான் போனியா?
இல்லையா, இந்த தடவை நான் வேற வழியில தான் போனேன். ஆனா அவனுங்க நான் சரக்கு எடுத்துட்டு போற வழி எப்படியோ கண்டுபிடிச்சு என்ன அடி அடின்னு அடிச்சு மொத்த சரக்கையும் எடுத்துட்டு போயிட்டானுங்க ஐயா. அப்பா, ஆ, அவனுங்க அடிச்ச அடி என்னால தாங்க முடியலங்க ஐயா.
சரி விடு, சரக்கு போனா போயிட்டு போகுது, உன் உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்லையே, அது போதும் எனக்கு. இப்படி நடக்கிறது இது ரெண்டாவது தடவை. முதல்ல அந்த விஷயத்த மகாராஜா கிட்ட தெரியப்படுத்தணும். நீ வீட்டுக்கு போய் ஓய்வு எடுத்துட்டு நாளைக்கு வா. திரும்பவும் சரக்கெல்லாம் தயார் பண்ணி நாளைக்கு தலைநகரத்துக்கு அனுப்புற வேலை இருக்கு.
ஐயா, அடி வாங்கின வலி தாங்க முடியலங்க. நான் நாளைக்கு வரலங்க.
வீட்லயே இருந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேங்க ஐயா.
சரி, நீ நல்லா வீட்ல ஓய்வு எடுத்துக்க. நாளைக்கு அந்த வேலையை நானே பாத்துறேன்.
இந்த மாதிரி சங்கரன் வரதராஜனை ஏமாத்தி இப்படி மொத்த சரக்கையும் திருடி வச்சுக்கிறாரு. இந்த விஷயத்த மகாராஜா கிட்ட வேலை பார்க்குற தன்னோட மகன்கிட்ட போய் சொல்றாரு.
இது ரெண்டாவது தடவைன்னு சொல்றீங்க, முதல் தடவை நடந்தப்போ நீங்க என்கிட்ட சொல்லவே இல்ல.
திரும்ப இப்படி ஒரு விஷயத்த எதுக்கு மகாராஜாட்ட கொண்டு போகணும்னு தான் சொல்லல. இப்ப கூட வேற வழி இல்லாம தான் சொல்றேன். பாவம், அந்த சங்கரன் நல்லா அடிச்சு போட்டுட்டு விலை அதிகமுள்ள மொத்த சரக்கையும் திருடங்க தூக்கிட்டு போயிட்டானுங்க.
ஐயோ, சங்கர் அண்ணன் ரொம்ப நல்லவர். நம்ம கிட்ட ரொம்ப வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு இப்படி நடந்ததை நினைச்சா வருத்தமா இருக்கு. நீங்க போங்கப்பா. உடனே இதை பத்தி விசாரிக்க சொல்லி நான் காவலர்கள் கிட்ட சொல்றேன்.
அத சொல்றதுக்கு தான் நானே வந்தேன். ஆனா மகாராஜாவுக்கு இது தெரிஞ்சதுன்னா.
சரிப்பா, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க கிளம்புங்க.
அவரோட மகனான விஜய் காட்டுக்குள்ள எப்படி திருட்டு நடந்திருக்கணும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி அந்த காட்டை நோக்கி போறாரு. அங்க
தடயத்தை பார்த்தா வண்டி இது வரைக்கும் சரியா வந்திருக்கு. இங்க வண்டி நின்னு அச்சிருக்கு. இந்த இடத்துல தான் திருடனுங்க வழி மறிச்சு திருடி இருக்கணும்.
பாத்தீங்களா, இந்த வண்டியோட தடத்தை பார்த்தா அந்த பக்கமா போன மாதிரி தெரியுது. நாம இது போற வழியிலேயே போய் பாப்போம்.
ஏய், யார் நீங்க? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா, எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்கய்யா, எங்களை விட்டுருங்க ஐயா.
சரி, கண்டிப்பா உங்களை விட்டுறேன். சங்கர் வண்டியில கொண்டு வந்த சரக்கு திருடி எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அது எல்லாமே பத்திரமா தான் இருக்கு. இதோ இந்த குகைக்குள்ளதாயா இருக்கு. எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, ஏதோ புத்தி கெட்டு போய் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேங்க.
நீங்க திருடின அந்த பொருட்களை எல்லாம் எங்க கொண்டு போயிட்டு இருந்தாங்க தெரியுமா? இந்த ராஜ்யத்தோட மகாராஜாவுக்கு. அவருக்கு கொண்டு போன பொருட்களையே நீங்க திருடி இருக்கீங்கன்னா உங்களை சும்மா விட்டுருவோமா நாங்க? வாங்க, உங்களுக்கு சிறை தண்டனை உறுதி.
ஐயா, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க ஐயா. இதை நாங்கள் பண்ணலைங்க ஐயா. இதுக்கு பின்னாடி உங்க ஆளுதாயா இருக்காரு.
என்ன, எங்க ஆளுங்களா? யாரு யாரு இதுக்கு பின்னாடி இருக்காங்க? உங்களை இதெல்லாம் செய்ய சொன்னது யாரு?
ஐயா, இது எல்லாத்தையும் வரதராஜன் ஐயா கிட்ட வேலை செய்யற சங்கரன் தாயா செய்ய சொன்னாரு. எங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து திருட்டு போன மாதிரி பண்ண சொன்னாருங்க. யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு அவரே எங்களை அடிக்க சொல்லி உடம்பு முழுக்க காயத்தோட போனாருங்க. இந்த விஷயம் கொஞ்சம் ஆறி போனதுமே இந்த சரக்கு எல்லாத்தையும் வேற ராஜ்யத்துக்கு கொண்டு போய் விற்கிறதா அவரோட திட்டமே.
ஆச்சரியமா இருக்கே, இத்தனை வருஷமா நம்பிக்கையா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சங்கர் அண்ணன் அதெல்லாம் பண்ணாரு. இது நம்புற மாதிரி இல்லையே.
ஐயா, உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க. அவர் இன்னைக்கு இங்க வரேன்னு சொல்லியிருக்காருங்க ஐயா. அவரை இங்க பார்த்தாவே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருங்க. தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்க ஐயா.
அப்படி அந்த திருடன் சொன்ன மாதிரி கொஞ்ச நேரம் அந்த இடத்துல மறைஞ்சி காத்துக்கிட்டு இருக்காங்க. சரியா அந்த நேரம் சங்கரன் அங்க வராரு.
என்னடா இப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு ராத்திரி மொத்த சரக்கையும் தலைநகரத்துக்கு பக்கத்துல இருக்கிற விஷ்ணுபுரத்துல உள்ள வியாபாரிக்கே நாம அனுப்பி வச்சாகணும்.
ஆஹா, மொத்த சரக்கையும் விஷ்ணுபுரத்துக்கு தான் அனுப்பி வைக்க போறீங்களா?
ஆ, ஐயா நீங்களா? ஆ, வாங்க ஐயா. இந்த ரெண்டு திருட்டு பசங்க இவனுங்க தான் நம்ம.
எனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சு சங்கரண்ண. உங்களை மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆள் இப்படி செஞ்சுட்டாருன்னு நினைச்சாதான் என்னால ஜீரணிக்க முடியல.
ஆ, ஐயா ஏதோ தெரியாம நடந்துருச்சுங்க ஐயா. என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேங்க. கல்யாணத்துக்கு கொஞ்சம் அவசரமா பணம் தேவைப்பட்டுச்சுங்க. அதுக்கு தான் நான் இப்படி பண்ணேன். என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
இங்க பாருங்க சங்கரண்ண, நீங்க எங்க அப்பாட்ட கேட்டிருந்தீங்கன்னா அவர் கண்டிப்பா உதவி பண்ணிருப்பாரு. இப்படி செஞ்சு நீங்களே உங்க விசுவாசத்தை கெடுத்துக்கிட்டீங்க.
இவங்களை இப்படி கேட்டா சொல்ல மாட்டாங்க விஜயா.
இவங்களை இப்பவே மகாராஜா கிட்ட கொண்டு போய் நிறுத்தணும்னா அவரே தண்டனை கொடுப்பாரு.
அவசரப்படாத. தப்பு பண்ணது எங்க ஆளுங்க. நம்ம தப்ப நாமே வெளியே சொல்றது அவ்வளவு நல்லா இருக்காது. சங்கரண்ண, நீங்க தான் இப்படி பண்ணீங்கன்னு எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் ரொம்ப வருத்தப்படுவாரு. இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும். உங்களுக்கு தேவையான பணத்தை நான் ஏற்பாடு செஞ்சு தரேன். திருடு போன சரக்கு திரும்ப கிடைச்சிருச்சுன்னு நீங்களே கடைக்கு அனுப்பிடுங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி காரியத்தை நீங்க செய்யாதீங்க.
நீங்க ரொம்ப நல்லவருங்க ஐயா. என்ன மன்னிச்சிருங்க ஐயா. இனிமே இந்த மாதிரி காரியத்தை நான் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு சத்தியம் பண்றேங்க. தயவு செஞ்சு உங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எதுவும் சொல்லிடாதீங்க ஐயா.
இப்படி மொத்த சரக்கையும் சங்கரன் வரதராஜன்ட்ட எடுத்துட்டு போறாரு. இப்படியே கொஞ்சம் வருஷம் கடந்து போகுது. வரதராஜன் எதிர்த்த மாதிரி இருந்த சுந்தரம் இறந்து போறாரு. அந்த கடைய அவரோட பையனான சூரியன் எடுத்து பண்றாரு.
நாம எவ்வளவு வியாபாரம் பண்ணாலும் நம்ம எதிர்கடையில இருக்கிற அந்த வரதராஜன் அளவுக்கு நம்மளால வியாபாரம் பண்ண முடியல.
அவங்க கடைக்கு எப்பவுமே தரமான பொருளை நியாயமான விலைக்கு விற்கிறாங்கன்னு பேர் இருக்குங்க. இவங்க ராணுவ படைகளுக்கு தேவையான மளிகை சாமான்களையும் ரொம்ப வருஷமா இவங்க தான் கொடுத்துக்கிட்டு வராங்க. உங்க அப்பாவும் அவரும் நல்ல நண்பர்களையா.
அப்ப நாம ஒரு வேலை செஞ்சாகணும். நாம அவங்க விக்கிற சரக்கோட விலையை விட கம்மி விலைக்கு விக்கணும். அப்படி செஞ்சாதான் நாம வாடிக்கையாளர்களை கவர முடியும்.
விலை கம்மியா கொடுத்தீங்கன்னா நமக்கு தானே நஷ்டம். நாம இப்படியே கொடுத்தோம்னா கொஞ்ச நாள்லயே நம்ம கடையை மூடிட வேண்டியதுதான்.
அப்படின்னா நான் சொல்ற மாதிரி செய். நம்ம கடை பொருட்களோட தரத்தை குறைச்சிடு. தரம் கம்மியான பொருட்களை வாங்கி அதோட கலப்படம் செஞ்சு வித்தோம்னா யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
சரக்குல கலப்படம் பண்ணனா வாங்குறவங்களுக்கு அது தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியது என்னன்னா எந்த அளவுக்கு விலை கம்மியா கிடைக்குதுங்கிறது தான். அதோட இன்னைக்கு ராத்திரி வரதராஜன் கிட்ட வேலை செய்யற சங்கரனை நான் ஒரு தடவை பார்க்கணும்னு சொன்னேன்னு சொல்லு. அவனால எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சங்கரனையா? அவன் வரதன் ஐயாவுக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆளு. அவன் நீங்க சொல்றதை கேட்பான்றீங்களா?
ஏன் கேட்க மாட்டான்? பணத்தாசை காட்டுனா யாரா இருந்தாலும் மயங்கிடுவாங்க. நீ வர சொல்லு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் சூரியன் வரதராஜன்ட்ட வேலை பார்க்குற சங்கரனை சந்திக்கிறாரு.
இந்தாங்க, இந்த பணத்தை நீங்க வச்சுக்கோங்க.
இவ்ளோ மொத்தமா காசா? ஐயா, இந்த பணத்தை எதுக்கு நீங்க என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இங்க பாருங்க சங்கரண்ண, இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது கம்மியான தொகை தான். நான் சொன்ன மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா இதை விட உங்களுக்கு பத்து மடங்கு தருவேன். ஆனா நீங்க என்ன சந்திச்சது யாருக்கும் தெரியக்கூடாது.
பாதிக்கு பாதி எனக்கு நீங்க பணம் கொடுக்குறீங்கன்னா அது எதுவும் சட்டவிரோதமான வேலை இல்லைங்களே.
இங்க பாருங்கண்ணே, நீங்களா சொல்ற வரைக்கும் வேற யாருக்கும் தெரியாது. இதுல சட்டவிரோதம்னு எதுவுமே இல்ல. வியாபார போட்டியில இருந்து எப்படி தப்பிக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணமே.
அப்படின்னா நீங்க சொல்ல வர்றது உங்களுக்கு போட்டியா இருக்கிற எங்க வரதராஜன் ஐயா பத்தியா? அவர் உங்க அப்பாவுக்கு நெருங்கின நண்பர். உங்க அப்பா எப்பவும் அவரை போட்டியாளரா நினைச்சதில்ல.
இத நான் இப்பதான் கேக்குறேன், அது இருக்கட்டும். இப்ப நான் சொல்றத ரொம்ப கவனமா கேளுங்க. உங்க கடையில இருந்து மகாராஜாவோட படைகளுக்கு அதிகமான சரக்குகளை அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. இது மூலமா உங்களுக்கு நிறைய லாபமும் கிடைக்குது.
இதுக்கப்புறம் நான் மகாராஜாவோட படைகளுக்கு சரக்குகளை அனுப்பலான்னு இருக்கேன். அதுக்கு உங்களோட உதவி எனக்கு வேணும்.
அது எப்படி சாத்தியம்? மகாராஜாவுக்கு ரொம்ப வருஷமா வரதராஜன் ஐயா மேல நம்பிக்கை இருக்கு. இப்ப திடீர்னு அத நீங்க எப்படி?
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. இத பாருங்கண்ணே, நீங்க மாசம் மாசம் மகாராஜாவோட படைகளுக்கு சரக்குகளை எடுத்துட்டு போறீங்க. ஆனா இந்த முறை நீங்க தலைநகரத்துக்கு நான் கொடுக்கற சரக்குகளை எடுத்துக்கிட்டு போங்க.
அப்படின்னா நான் சரக்கு எடுத்துட்டு போற வண்டியை மாத்தி நீங்க கொடுக்கற சரக்கு வண்டியை நான் எடுத்துட்டு போகணும், அதானே? அதுல நீங்க கலப்படம் செஞ்சு தரமில்லாத பொருளை அனுப்பி வைப்பீங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட மகாராஜா வரதராஜன் கிட்ட சரக்குகள் வாங்குறத மொத்தமா நிறுத்திட்டு உங்ககிட்ட சரக்குகள் வாங்க ஆரம்பிப்பாரு. இதுதானே உங்க திட்டம்?
<laughs> நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அண்ணே. இந்த வேலையை மட்டும் நீங்க செஞ்சு முடிச்சீங்கன்னா இப்ப நான் உங்களுக்கு கொடுத்த பணத்தை விட பத்து மடங்கு அதிகமா தரேன். இதனால மகாராஜாவுக்கு கோபம் ஏற்பட்டு வரதராஜனோட கடையை மூடுனாலும் மூடிடுவாரு.
நான் இத பண்ணேன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் மகாராஜா என்னையும் உங்களையும் மொத்தமா சிறைச்சாலைக்கு அனுப்புறது உறுதி.
நான் சொன்னதை மட்டும் செஞ்சு முடிங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கறேன்.
இப்படி சங்கரனை ஒத்துக்க வச்சு மகாராஜாக்கு அனுப்ப வேண்டிய சரக்குகள்லாம் மாத்தி சூரியன் கொடுக்கிற சரக்குகள்லாம் எடுத்துட்டு போய் அரசு காவலர்கள்ட்ட ஒப்படைக்கிறாரு. இப்படியே மாறி மாறி ரெண்டு தடவை நடக்குது.
ஐயா, அடுத்த மாசத்துல இருந்து சரக்குகளை அனுப்ப வேணான்னு மகாராஜா சொல்ல சொன்னாரு.
ஏன் அப்படி சொல்றாரு? என்ன நடந்துச்சு?
ஐயா, நீங்க அனுப்பின சரக்கெல்லாம் தரமே இல்லைன்னு சொல்ல சொன்னாரு. மகாராஜா உங்க மேல இப்ப கோபமாவும் இருக்காரு.
தரமில்லாத சரக்குகளா? இது வரைக்கும் என் கடையில தரமில்லாத பொருட்களையோ கலப்பட பொருட்களையோ நான் வித்ததே இல்ல. இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு.
இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு. அப்ப நான் கிளம்புறேன்.
சங்கரா, என்ன இப்படி சொல்லிட்டு போறாங்க? நாம தரம் இல்லாத பொருட்களை அனுப்புறோமா? நீ தானே எல்லா சரக்கையும் எடுத்துக்கிட்டு போற.
நம்ம மளிகை கடையில இருந்து எந்தெந்த சரக்குகளை நான் எடுத்துட்டு போறேனோ அதே சரக்கைத்தான் நான் அங்க இறக்கிட்டு வரேன். அப்புறம் தரமில்லாத சரக்குகள்னா மகாராஜாவுக்கு இதை விட தரமான சரக்குங்க வேற யாரும் அனுப்புறாங்கன்னு நினைக்கிறேங்க ஐயா.
இத்தனை வருஷமா நாம நல்ல தரமான சரக்குகளை அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்க இப்படி சொல்றதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
இப்படி அடுத்த மாசத்துல இருந்து சூரியன் மகாராஜாக்கு சரக்குகளை அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் தரம் இல்லாத பொருளா இருந்தாலும் வாடிக்கையாளர்களுக்கு கம்மியான விலையில கிடைக்கிறனால எல்லாரும் சூரியன் கடைக்கே வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வரதராஜனோட வியாபாரம் மொத்தமா படுத்துருது. இதை கேட்ட வரதராஜனோட பையன் விஜய்,
ம், இதுல ஏதோ தப்பு இருக்கு. அப்பா எப்பவுமே செய்யற தொழில நியாயமா தான் இருப்பாரு. அதிக லாபத்துக்கும் ஆசைப்பட மாட்டாரு. யாரோ மகாராஜா கிட்ட இதை தப்பா சொல்லியிருக்காங்க. இந்த தப்பை உடனே கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வரணும்.
அப்புறம் விஜயன் ஊருக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஊருக்குள்ள வராரு. அன்னைக்கு ராத்திரி
என்ன சங்கரன் எங்க இருக்காரு? இவன் சுந்தரன பையன் சூரியன் தானே? இவங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இந்தாங்க அண்ணே, உங்களுக்கு சேர வேண்டிய பணம். இதுக்கப்புறம் உங்களோட உதவி எனக்கு தேவைப்படாது. இதோட உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் சரியா போயிடுச்சு.
இது அநியாயம். எனக்கு பாதிக்கு பாதி பணம் கொடுக்கறேன்னு இவ்ளோ கம்மியா கொடுக்குறீங்க. உங்களை நம்பிதான் என் முதலாளி வரதராஜன் ஐயாவுக்கு நான் மோசம் பண்ணேன்.
அதுக்கு தான் உங்களுக்கு சேர வேண்டிய பணம் சேர்ந்துருச்சுல்ல. இதுக்கு மேல பேசாதீங்க, கிளம்புங்க.
அங்கிருந்து திரும்பி போயிட்டு இருக்க சங்கரனை விஜயன் நிறுத்தி மிரட்டலா கேக்குறாரு. சங்கரன் பயந்து போய் நடந்த எல்லா உண்மையும் விஜய் கிட்ட சொல்றாரு.
இப்படியெல்லாம் ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்ல? நான் அன்னைக்கே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். ஆனா நீங்க அதை சரியா பயன்படுத்திக்கல. இதுக்கப்புறம் உங்களை மன்னிக்கிறதுல பிரயோஜனமே இல்ல.
புத்தி கெட்டு போய் இந்த வேலையை செஞ்சுட்டேங்க ஐயா. இனிமே எப்பவும் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்னு என் குழந்தைங்க மேல சத்தியம் பண்ணி சொல்றேங்க ஐயா. என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
நான் உடனே அந்த சூரியன் திருட்டுத்தனமா செய்யற அந்த வியாபாரத்தை பத்தி விசாரிக்கிறதுக்கு மகாராஜா கிட்ட அனுமதி வாங்குறேன். இப்படி ஒரு மோசக்காரனை நாம வியாபாரம் செய்ய விட்டோம்னா அது மக்களோட ஆரோக்கியத்துக்கு கேடாயிடும். இன்னும் நீங்க எங்க கடைக்கு வேலைக்கு வர வேண்டாம். உங்களுக்கு பதிலாக நாங்க வேற ஆளை வேலைக்கு வச்சுக்கிறோம். வயசுல பெரியவர்னு நான் இப்ப உங்களை சும்மா விடுறேன். போங்க இங்க இருந்து.
அப்புறம் விஜயன் மகாராஜா கிட்ட எல்லா விஷயத்தையும் தெரியப்படுத்தி சூரியனோட மல்லிகை கடையை பூட்ட வச்சு சூரியனுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுக்கறாரு. கலப்படம் செய்யப்பட்ட சூரியனோட மல்லிகை கடை மூடப்படுது. எப்போதும் போலவே வரதராஜனோட மல்லிகை கடை இப்ப நல்லா போக ஆரம்பிக்குது.